இந்த உலகத்தில் எல்லாம் மாயா இருக்கும்போது மாயை இல்லாத நிலையான நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை தெய்வம் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அதுதான் நித்திய வாழ்வு. நித்திய வாழ்வு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமான வாழ்க்கை, இந்த சொல்லப்பட்ட பிரகாரமாக நீங்கள் வாழ உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாயை இல்லாத நித்திய வாழ்வை இயேசு வாக்கு பண்ணுறார். அதை பெற்றுக்கொண்டவங்க தான் பாக்கியவான்கள், அவங்க தான் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க என்று வேதம் சொல்லுது. அதனால் உங்களுக்கு பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், இதை குறிச்செல்லாம் பெருமைப்படாதீங்க. அதெல்லாம் மாயை. இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணம் நாளை இன்னொரு ஆள் கையில் போயிடும். இன்றைக்கி அழகு இருக்கிற நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து அழகு இல்லாமல் மாறிடுவீங்க. இன்றைக்கு ஆள் பலம் இருக்கிற நீங்கள் ஒரு நாள் தனித்து விடப்படுவீங்க. இதெல்லாம் மாய மாதிரி போயிடும். அதை குறித்து ஒன்றும் நமக்கு பெருமை இல்லை. நம்ம பெருமைப்படுறதுக்கு ஒன்று உண்டு. மாயையல்லாத நித்திய ஒரு வாழ்வை இயேசு நமக்கு வச்சிருக்கிறார்.